Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ த்ரீ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் ஃபோர் பார்க்கலாம் வாங்க. பார்ட் த்ரீயில் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு சைடு நம்ம போட்டோம், அதை பார்த்தே இன்னொரு சைடு போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு பீஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நிறைய வீடியோவில் ரெண்டு சைடும் ஒயரை விட்டுட்டு ஒரு மணி கோத்துட்டு ரெண்டு சைடும் ஒயரை விட்டுட்டு ஒரு ஒரு மணி கோத்துட்டு போவோம். அதாவது ஒரு பூ ஜாயின் பண்ணுவோம். நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து மூணு பூ ஜாயின் பண்ண போகிறோம். ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஜாயின் பண்ணுறதுக்கு ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். நான் ஒரு லைன் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் போட்டுட்டு வாங்க. கீழே எல்லாமே இதே கலர் தான் வரும், அதனால கீழ் சைடு நீங்களே போட்டுக்குங்க. நான் இந்த சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கலர் வரும்போது போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே ப்ளைனாக தான் போடணும், நீங்களே போட்டுக்குவீங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சைடு ஒயரு இந்த ஃபஸ்ட்டு மணியில் விட்டு எடுக்கணும். இது இப்படியே இருக்கட்டும், ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம ரெண்டு பூ போட்டுட்டு மூணாவது பூவுக்கு தான் இதில் ஜாயின் பண்ண போகிறோம். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இன்னொரு பூ போடணும். மூணாவது பூவில் தான் இந்த பீஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதே போல் தான் ஒரு சைடு நுனி, ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், இன்னொரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரை இன்னொரு ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரெண்டு பூ போட்டிருக்கோம். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த கீழே இருக்க ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். மூணு பூ ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ, சென்டரில் ஒரு பூ. நீங்கள் போடுறவங்க இப்படி ஒரு ஒரு லைன் போட்டுட்டு கூட இந்த ரெண்டு சைட்லேயும் சென்டரில் ஒரு ஒரு பூ ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்படி வேணுனாலும் போட்டுக்கோங்க. இதே போலையே போட்டுட்டு வாங்க. இந்த கலர் மாற்றுற இடம் வந்து நான் காமிக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இந்த மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணிலையும் விட்டு எடுக்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும்.
இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு வரும்போதும் ஃபஸ்ட்டு ம பூவுக்கு ரெண்டு மணி கோக்கணும், அதுக்கடுத்து ரெண்டு மணி கோக்கணும், அதுக்கடுத்து பூவுக்கு ஒரு மணி கோக்கணும், மறுபடியும் ரெண்டு மணி கோக்கணும், அதுக்கடுத்து பூவுக்கு ரெண்டு மணி கோக்கணும், அதுக்கடுத்து பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. இந்த இடம் வரும்போது கலர் மாற்றணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும் மூணு பூ. அதே போல் இங்கெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த இடம் இந்த இடம் இப்படி இந்த இடம்லாம் வரும்போது ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே, ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே அப்படி தான் வரும். நீங்கள் தைரியமாக போட்டுட்டு வாங்க. ஆனால் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ஒயர் எங்கே முடியுதோ மறுபடியும் நீங்கள் ஆறு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயர் முடிஞ்சதும் மறுபடியும் நீங்கள் அந்த மாதிரி ஆறு அடி இல்லை நாலு அடி அந்த மாதிரி உங்களுக்கு அந்த போட்டுட்டு வர லென்த்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஆறு அடி முடிஞ்சதும் மறுபடியும் ஆறு அடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒயர் எடுத்துக்கோங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த எல்லோ கலர் வரைக்கும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ப்ளூ கலருக்கு நேராக வரும்போது இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ப்ளூ கலர் மணிக்கு நேராக ப்ளூ கலர் இந்த ரெண்டு பூ, அதுக்கடுத்து ரெண்டு பூ ரெட் கலர், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு க்ரீன் கலர், அதுக்கப்புறம் இது இங்கே போட்ட மாதிரியே இதை பார்த்து இந்த சைடு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எல்லோ கலரே தான். நீங்கள் தைரியமாக இது வரைக்கும் போட்டுகிட்டே வாங்க. இங்கே இங்கே இது வரைக்கும் போட்டதும் இதுக்குள்ளே காட்டன் வச்சுடுங்க. இதுக்குள்ளே காட்டன் வச்சுட்டு மறுபடியும் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு வாங்க. மறுபடியும் இதுக்குள்ளே காட்டன் வச்சுடுங்க. இந்த இந்த சைடு போட்டு இது கீழே இது வரைக்கும் ஃபில் பண்ணிவிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க. உள்ளே காட்டன்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு முறை சொல்லிடுறேன், புரியுதான்னு பாருங்கள்.
ப்ளூ கலரில் ரெண்டு லைன் போடணும், ரெட் கலரில் ரெண்டு லைன் போடணும். மூணாவது லைனில் ஒரு ரெட் கலர் ஒரு க்ரீன் கலர், அதாவது இந்த க்ரீன் கலருக்கு நேராக க்ரீன் கலர் ஒரு ஒரு மணி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடு போட்டது மாதிரியே இந்த சைடு பார்த்து போடுங்க. மற்றது எல்லாம் நான் சொன்ன மாதிரியே தான். இது வரைக்கும் போட்டுட்டு காட்டன் வச்சுட்டு மறுபடியும் இதில் போட்டுட்டு இதுக்குள்ளே காட்டன் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வால் போடலாம், கால் போடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.